திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
தாம் தருக்கிட்ட தீம் தருக்கிட்ட நம் தருக்கிட்ட பிள்ளையாரே, ஆனை முகத்துடனும் அருகம் புல்லுடனும் காட்சி தந்திடும் பிள்ளையாரே. தாம் தருக்கிட்ட தீம் தருக்கிட்ட நம் தருக்கிட்ட பிள்ளையாரே, யானை முகத்துடனும் அருகம் புல்லுடனும் காட்சி தந்திடும் பிள்ளையாரே. தொந்தி கணபதியே அன்பு நிறைந்தவரே ஞானமுடையவரே பிள்ளையாரே, ஆலமரத்தடியில் ஆனந்தமாக அருளை தந்திடும் பிள்ளையாரே. தாம் தருக்கிட்ட தீம் தருக்கிட்ட நம் தருக்கிட்ட பிள்ளையாரே, ஆலமரத்தடியில் ஆனந்தமாக அருளை தந்திடும் பிள்ளையாரே. அம்மையப்பனை உலகம் என்று உலகத்திற்கே சொன்னவன் நீயே, அழகு வேலவனை ஆறு முருகனை தம்பியாகவும் கொண்டவன் நீயே. தாம் தருக்கிட்ட தீம் தருக்கிட்ட நம் தருக்கிட்ட பிள்ளையாரே, ஆலமரத்தடியில் ஆனந்தமாக அருளை தந்திடும் பிள்ளையாரே பிள்ளையாரே பிள்ளையாரே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.